அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பல மாதங்களாக நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்விக்கான பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் எல்லாமே தலைக்கீழே நடக்குது, எனக்கு வந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருகின்றது, இதற்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பல பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் வரோம். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை இன்னும் கவர் பண்ணவே இல்லை. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கொடுமையான கண் திருஷ்டி, ரொம்ப மிகப்பெரிய எதிரிகளோட தாக்கம் நம்ம வீட்டில் இருக்குது. அவங்க வந்து பில்லி சூனியம் அதை மாதிரியான ஏவி விடுதல் அதற்கு வந்து அவங்க போயிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் என்ன விஷயங்கள் நடக்கும், எந்த விஷயங்கள் நடந்துச்சுன்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நம்ம இதை மாதிரி நெகட்டிவாக பேசும்பொழுது நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கிற விஷயத்தை உள்ளபடி உள்ள மாதிரியே உங்ககிட்ட சொல்லணும்னா நான் சில வார்த்தைகளை அப்படி தான் பயன்படுத்தி ஆகணும். இது வந்து உங்களை பயமுறுத்துவதற்காகவோ அல்லது வந்து உங்களை நோகடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. சில குடும்பங்கள் அதை மாதிரி சிக்கி சின்ன பின்னமாகின்றது. அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் நல்லாயிருக்கும், வீட்டோட வாஸ்துவும் நல்லாயிருக்கும். அதையும் மீறி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி பிரச்சனைகள் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார இழப்புகள், சண்டை சச்சரவுகள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு முடியாமல் போயிடுறது. நல்லா தான் இருந்துக்கிட்டு இருப்போம், ஆனால் திடீர்னு என்னன்னே தெரியாது, அடிச்சு போட்ட மாதிரி ஒரு சோர்வு. நல்லா தான் சாப்பிடுவோம், பசிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா சாப்பிடுவோம். ஆனால் முன்ன செஞ்ச மாதிரி நம்மளால் வேலைகளை செய்யவே முடியாது. எப்பொழுதும் படுத்துக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்த்தாலும் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, பிளட் பிளட் செக்கப்பு எல்லாமே பண்ணி பார்ப்பாங்க, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நமக்கு வந்து உடல் அப்படி ஒரு அசதியாக இருக்கும், உடம்பு வலி பின்னி எடுக்கும். அதிலும் வந்து நிறைய பேருக்கு அரிப்பு, எரிச்சல், இதை மாதிரியான விஷயங்கள், மூட்டுக்கு மூட்டு வீங்கி போகிறது, இப்படியான சில விஷயங்கள்லாம் நடக்கும்பொழுது நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும். ஏன்னா எந்த காரணமும் இல்லாமல் திடீர்னு உடம்பு கெட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் வந்து முதல்ல அடிபடும். நம்மளை தாக்குறதுக்கு முன்பு அந்த கெட்ட சக்திகளோ அந்த தீய சக்திகள் ஏவி விடக்கூடியவை முதல்ல யாரை தாக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு செல்ல பிராணிகள், மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன் திடுதுபுன்னு எல் ஒரே நாளில் எல்லா மீனும் செத்து போயிடும். அதற்கு முன்னாடி நாள் நல்லா இருந்திருக்கும், அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னே தெரியாது. காலையில் எழுந்து பார்த்தா எல்லாம் செத்து மிதந்துட்டு இருக்கும்.
இது வந்து எங்கள் வீட்டிலே நிறைய நடந்திருக்குது. இதை மாதிரியான சம்பவங்களில் நான் ரொம்பவே அடிபட்டிருக்கேன். அதனால தான் இந்த மாதிரி டாப்பிக்கை நான் உங்ககிட்ட தெள்ள தெளிவாக என்னால் பேச முடியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நாய், பூனை, நீங்கள் எது வளர்த்தாலும், இப்போ செல்ல பறவைகள் ஏதாவது வளர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டக்குன்னு வந்து உயிர் போயிடும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா இருக்கும், டக்குன்னு வந்து உயிர் போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தவங்க ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்துட்டு இருப்பாங்க. அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு வரவேண்டிய ஆபத்தை தான் வாங்கி கொண்டு அது வந்து நம்மளை காப்பாற்றிடும். அதே மாதிரியே மாடுகள், மாடு, கன்றுக்குட்டி இதெல்லாம் வந்து காரணம் இல்லாமல் இறந்து போகுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்ம வீட்டை சூழ்ந்துள்ளது அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்படியான பிரச்சனைகள் உங்களுக்கு வருது, காரணமே இல்லாமல் பிரச்சனைகள் வருது, பணம் வந்து வீண் விரயமாகுது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இதற்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த கடினமான நிலைமையிலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியுங்க. ஸோ அவங்க அவங்க அதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யுங்க, இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் மட்டுமே இதை மாதிரி நம்ம சிரமமான நேரத்தில் நம்மளை காப்பாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வீட்டு தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்குது. அதாவது வீட்டு தெய்வம்னா நம்ம வீட்டில் பிறந்து திருமணம் ஆவதற்கு முன்பே இறந்த ஒரு அந்த கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டு தெய்வம் வந்து நம்மளோடே தான் இருக்குமா அது. அதனால் சின்ன வயசில் அவங்க இறந்து போயிருப்பாங்க, ஏதாவது உடம்பு முடியாமலோ அல்லது வேற எந்த காரணத்தினாலோ அவங்க இறந்து போயிருப்பாங்க. அவங்க வந்து தெய்வமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நிறைய இந்த பொங்கல் மாதிரியான பண்டிகைகளில் வீட்டு தெய்வத்துக்கு படைக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்ய போகிறீங்க, உங்கள் வீட்டில் திருமணம் அதெல்லாம் நடக்க போகுதுன்னா வீட்டு தெய்வ படையல் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வீட்டு தெய்வத்தோட அருள் இருந்தால் தான் அந்த காரியம் வந்து நல்லபடியாக நடக்கும்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள், சில கண்திருஷ்டிகள், ஏவல், பில்லி, சூனியம் இவை வந்து அந்த வீட்டு தெய்வத்தையும் கட்டி போட்டுடும், நிலைவாசல்ல குடி கொண்டு இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் கட்டி போட்டுடும். இப்போ நிறைய உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வரும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு எறும்பு நிறைய இருக்கும். அவங்க எறும்பு மருந்து வாங்கிட்டு வந்து போட்டாலும் எங்கே பார்த்தாலும் அந்த கருப்பு எறும்பு ஒரு புத்து மாதிரி கட்டி லைனாக அந்த செவரில் வந்து லைனாக போயிட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில வீட்டில் வந்து நிறைய பறவைகள் வந்து வந்து உள்ளார வந்துட்டு போகும், புறாக்கள் அதெல்லாம் வந்துட்டு போகும். நல்ல அதிர்வுகள் எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து இந்த பறவைகள்லாம் வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வவ்வால் வருது அப்படின்னா அது வந்து ஒரு அபசகுணமாக கருதப்படுது. வவ்வால் தெரியாமல் வீட்டுக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டோ அல்லது கழுவி விட்டுட்டோ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் தலை குளிச்சுட்டு நீங்கள் சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு உயிரினம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கருவண்டு. இந்த கருவண்டு உங்கள் வீட்டை சுற்றியே சுற்றிட்டுருக்கு, உலாவிட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு நாளாக அதையே பார்க்குறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த கருவண்டு உங்கள் வீட்டுக்குள்ளாரே வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக ஜாக்கிரதையாக இருக்கணும். உடனடியாக நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணுமோ அந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும். இப்போ யாருக்காவது உடம்பு நலம் சரியில்லைன்னா அவங்களுக்கு கவனம் செலுத்தணும். ஏன்னா இந் இந்த மாதிரியான விஷயங்கள் உயிர் பலி வரைக்கும் போகும். நான் இதை வந்து உங்களுக்கு பயமுறுத்தணும்னு சொல்லலை, இருக்கிற ஃபேக்டை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்படியான அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா உடனே நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்வது அல்லது தினம்தோறுமே சாம்பிராணி தூபம் உங்கள் வீட்டில் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அப்படி சாம்பிராணி போடும்போது நீங்கள் அவசியம் சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை குங்குளியம், வெண்கடுகு, இவை இரண்டையும் நீங்கள் அவசியம் தினம்தோறும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு. நீங்கள் போட முடியலன்னா வீட்டில் இருக்கிறவங்கள வேற யாராவது போடணும். நாற்பத்தெட்டு நாட்கள் மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் காமிக்கணும். அதை மாதிரி உடம்பு முடியாதவங்க இருக்கிறாங்க, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு காலையில் தினம்தோறும் இஞ்சி சாறு அப்படிங்கிறத கொஞ்சமாவது கொடுக்கணும். அவங்களுக்கு நல்ல பசியை தூண்டும். இன்னும் வந்து இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம வரக்கூடிய பதிவுகளில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதை மாதிரி கருப்பு நிறம் கொண்ட பூனைகள் வந்து வீட்டுக்குள்ளார வர்றது, இந்த கருமை நிறம் கொண்டு வர வரதே வந்து ஒரு ஆபத்துக்கான அறிகுறியை தான் காமிக்கும். ஸோ இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.